அனிதா, உன்னைய பத்தினியா நான் நம்புறேன்.
உண்மையாலுமே நான் பத்தினி தான். நீங்க
அந்த பச்சை தண்ணியை உன் மேலே தொலைச்சிடாத.
ஐயோ, தொடவே மாட்டேன் தண்ணிய.
உடம்பு பூரா சீக்கு, கவட்டில் பூரா பருவு, வெயிலுக்கு வேற வேனை கட்டி வேற. வாரு, அம்புட்டு சீக்கை வச்சுட்டு குசு போட முடியாமல் நிற்கிறேன் பாரு. மயிறு. ஏய் விலங்கா சக்காலத்தி மலை இங்கே வாடி.
தம்பி தம்பி, அங்கெல்லாம் எப்படி ஆடினாங்க? கட்டி பூடி கட்டி பூடிடா, கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா.
நீ தொடக்கூடாதுடா, உனக்கு குழந்தையாடா.
எந்த இடத்தில் சுகம் மிக அதிகம் கண்டு பிடிப்பேன், அந்த இடத்தில் நண்டு பிடிப்பேன்.
அவன் பொம்பளை நினச்சி என்ன தடை வரான்டா. காமவரி முத்தி போச்சு அடியாய். அனிதா, அவன் அப்படி இப்படி தான் வருவேன். நீ எக்காரணத்தை கொண்டும் உன் பணியாரைய குழியை காட்டாத.